பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் பிரியாணி எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே ஹோட்டல்லலாம் கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக, நல்லா பெரிய பெரிய கடைகள்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். சுத்தமாக அடிப்பிடிக்காமல் நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து இந்த வருஷம் நியூ இயருக்கு, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ்க்கு ரெண்டுத்துக்குமே நீங்கள் செஞ்சு பார்த்துக்கலாம். ரொம்ப நல்ல அருமையான பிரியாணி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு நம்ம வந்து ஒரு பிரியாணி செஞ்சிடலாம். இந்த பிரியாணியோட சேர்த்து ஒரு சில்லி சிக்கனும் செய்யலாம். இன்றைக்கி வந்து ஒரு சிக்கன் பிரியாணியும் சில்லி சிக்கனும் செஞ்சுட்டு அதுக்கு ஒரு முட்டை வச்சு ஒரு தயிர் வெங்காயம் வச்சோம்னாலே ஃபங்க்ஷன்ஸ் சூப்பராக போயிடும். அதாவது ஒரு ஃபெஸ்டிவலுக்கெலாம் இந்த மாதிரி செய்யும் போது ஈஸியாக இருக்கும். நம்ம நிறைய மட்டன் பிரியாணிலாம் போட்டிருக்கோம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணின்னும் போது எல்லாருமே வாங்கி செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் சிக்கன் பிரியாணி எடுத்திருக்கேன். அதாவது என்னென்னா, இன்றைக்கி ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன், பிராய்லர் சிக்கன். ஒரு கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசியை தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதே அளவு எடுத்து நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப பெரிய பெரிய பீஸாக வேணும்னா பெருசாக போட்டுக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் வாங்கினோம்னா நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா உரைச்சி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சில்லி சிக்கனுக்கு போடுற மாதிரியே சின்ன சின்ன பீஸாக போட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். பாருங்க, இதில் வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த சில்லி சிக்கன் பவுடர்லேயே நான் வந்து இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம இஞ்சி பூண்டு போடும்போது இன்னும் வாசனை நல்லாயிருக்கும், அதுக்காக இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி முட்டை போட போகிறது கிடையாது. அதுக்கு பதில் ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் இதை மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ சிக்கன் வந்து என்னாகும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம்.
பாருங்க, ஒரு கிலோ சக் சிக்கனுக்கு இதில் எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நம்ம வந்து சில்லி சிக்கன் பவுட்ரு போட்டுக்கலாம். பார்த்துக்கிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த தயிரில் உள்ள தண்ணியிலேயே இதை வந்து நம்ம பிணைஞ்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் சில்லி சிக்கன் பவுட்ரு இருக்குது, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே வந்து பிணைஞ்சு வச்சாச்சு. இதில் நம்ம பொரிக்கும் போது இதில் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அதை கொஞ்சம் இப்படி போட்டு விட்டுருங்க. இதுலேயே நம்ம அந்த கருவேப்பிலையும் உருவி நல்லா இதில் போட்டு வச்சுக்குவோம். போட்டு வச்சுட்டு பொரிக்கும் போது நல்லாயிருக்கும். அதனால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ நல்ல மணமாகவும் இருக்கும். அப்படியே எடுத்து பொரிச்சுக்கலாம். உங்களுக்கு உப்பு மட்டும் பத்தலைன்னா பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக தான் இருக்கும். வேணும்னா மட்டும் பார்த்துக்கிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது நல்லா பிரியாணி செய்கிற நேரம் வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இது நல்லா ஊறட்டும். பாருங்கள், இப்போ வந்து இந்த பிரியாணி செய்யறதுக்கு எல்லாருக்கிட்டுமே வந்து பிரியாணி மசாலா இருக்கா அப்படிங்கிறது இருக்கு தெரியாது. அதனால் வீட்டில் இருக்கிறத வச்சு அப்படியே அரைச்சிட்டு நம்ம வந்து பிரியாணி செஞ்சிடலாம். ஒரு பிரியாணி இலை போட்டுக்குவோம். இதுக்கு வந்து என்ன பண்ணுவோம், பத்து ஏலக்காய் எடுத்துக்கலாம், இதையும் போட்டுக்குவோம். இதில் ஒரு பன்னெண்டு கிராம்பு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் அஞ்சு பீஸ் அளவுக்கு பட்டை, இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே மூணு அன்னாச்சி மொக்கு, இதையும் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூ சிக்கன் பிரியாணி அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அந்த கவுச்சி வாசம் இல்லாமல் இருக்கும். கல்பாசி ஒரு சின்ன பீஸ், அதாவது இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இதுலேயே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, இதையும் சேர்த்துக்கலாம். இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதை மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லை அப்படின்னா இதில் நாலு காஷ்மீரி சில்லியை இதிலேயே போட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. என்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குன்றதுனால நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் நான் சேர்த்துக்குவேன். பாருங்கள், இப்போ வந்து இந்த சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இது தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு பிரியாணி இலையை ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். ரெண்டு அன்னாச்சி மொக்கு போட்டிருக்கேன். அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நாலு ஏலக்காய் எடுத்திருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு பீஸ் பட்டை எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு எட்டு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா இந்த அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். நல்லா மூணு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், மூணு பச்சை மிளகாவை இந்த மாதிரி லேசாக ஒன்றும் பாதியமாக கொர கொரன்னு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அதில் சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், டேபிள் ஸ்பூனில் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அஞ்சு ஸ்பூன் ஆறு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்க்க போகிறோம். அப்போ தான் நல்லா கலர் இருக்கும். இது காரம் இருக்காது. சப்போஸ் உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி இல்லைன்னா, காஷ்மீரி சில்லி உங்ககிட்ட முழுசாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த பொடி பண்ணும் போதே அதுலேயே சேர்த்துக்குங்க. பாருங்க, இப்போ காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாய் தூள் இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். ஏன்னா நம்ம மூணு பச்சை மிளகாயை பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டோம் இல்லையா, அப்போ அதில் காரம் இருக்கும். அதனால காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் காரம் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இப்போ இந்த அரைச்ச பிரியாணி மசாலா பவுடர் இருக்கு இல்லையா, இது இந்த ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணுவோம், நாலு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் கிலோவுக்கு ஒரு தக்காளின்ற இதை எடுத்துக்கோங்க. நாலு தக்காளி, நல்லா பெரிய பெரிய தக்காளி நாலு தக்காளி எடுத்துருக்கேன். பாருங்க, இந்த டைம்லேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த புதினா இலை இதெல்லாம் இருந்ததில் இதையும் சேர்த்துக்கலாம். இந்த மல்லி இலையும் சேர்த்துடலாம்.
பாருங்க, நல்லா வதங்கிட்டு இருக்குது. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு இல்லையா? இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கனை இதில் சேர்த்துடலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி வேகும் போது சிக்கன் குள்ளெல்லாம் நல்லா உரைச்சிரும். அதுக்காக தான் தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அப்படியே வேக வைப்போம். நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். மறுபடியும் பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா சிக்கன் வெந்துக்கிட்டு இருக்கு. பாருங்க, இப்போ வந்து நான் இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன். இது ஒரு கிலோ அளவுக்கு பிடிச்சது, தலை தட்டி எடுத்தேன். இப்போ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். வெது வெதுன்னு சூடாக இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை எடுத்துக்கலாம். அளந்து எடுத்துக்கலாம். சரியாக இருக்கும். கரெக்டாக எல்லாமே சேர்த்து ஒன்றரை வரணும். இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் சாறு சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம தயிரும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால எல்லாமே சேர்த்து ஒன்றரை அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு வச்சுருக்கேன், விதை இல்லாமல் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் நல்லா ஒலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கணும். சிக்கனும் நல்லா வெந்துடும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க.
பாருங்கள், நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலே நல்லா சிக்கன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வாங்க, இப்போ வந்துட்டு அரிசியை போட்டுடலாம். பாருங்க, ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க ஒரு கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசியை அதில் போட்டுடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்க, இப்போ வந்து நம்ம தோசைக்கல்ல ஹீட் பண்ணிடலாம் தம் போடுறதுக்காக. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா முக்கால் வாசி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ தம் போட்டுடலாம். ஈவனாக போட்டுட்டு இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து இந்த மாதிரி கவுத்து வச்சிருங்க. கவுத்து ஏன்னா கொஞ்சம் கேப் தெரிகிற மாதிரி இருக்குது, அதனால் இதை வச்சிடலாம். வச்சுட்டு இங்கே பாருங்கள், தோசை கல்லும் வந்து நல்லா சூடாயிருக்கு. இப்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பிரியாணி தூக்கி இதில் வச்சிடலாம். காற்று போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், கல் வெயிட் எடுத்து வச்சிடலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே இன்னொரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், தம் ஆகிறதுக்குள்ளே சில்லி சிக்கன் பொரிச்சிடலாம். சில்லி சிக்கன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த சிக்கனில் இருக்க தண்ணியும் அதுக்கப்புறம் நம்ம தயிர் ஊற்றணும் இல்லையா, அது மட்டுமே தான். இதுவே பாருங்கள் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ எடுத்து சிக்கன் பொரிச்சிடலாம். பாருங்கள், இந்த சில்லி சிக்கன் பவுடரில் நம்ம பொரிக்கும் போது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெயிலையும் பிரிஞ்சு வராது. நல்லா சிக்கனும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இதில் வந்து எதுவுமே அஜினோமோட்டோ சேர்க்கறது கிடையாது, கலரிங் சேர்க்கறது கிடையாது, சோடா சேர்க்கறது கிடையாது. ஒரிஜினல் கலர்லேயே சூப்பராக இருக்கும். கலருக்காக நம்ம வந்து காஷ்மீரி சில்லி தான் சேர்க்குறோம். அதனால் அதுவே நம்ம பொரிக்கும் போது நல்ல கலர் வந்துடும்.
பாருங்க, எண்ணெயே குடிக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயும் இழுக்காது, அதே நேரத்தில் மசாலாலாம் எண்ணெயில் பிரிஞ்சும் வராது. அப்படியே இந்த சிக்கனை அப்படியே இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியோடு எடுத்து சாப்பிடும் போது அவ்வளோ மணமாக இருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் பிரியாணி எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இப்போ கீழே எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். அப்படியே ஹோட்டல்லலாம் கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக, நல்லா பெரிய பெரிய கடைகள்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். சுத்தமாக அடிப்பிடிக்காமல் நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் வந்து இந்த வருஷம் நியூ இயருக்கு, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ்க்கு ரெண்டுத்துக்குமே நீங்கள் செஞ்சு பார்த்துக்கலாம். ரொம்ப நல்ல அருமையான பிரியாணி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். நீங்கள் இந்த வருஷம் நியூ இயர்க்கு கிறிஸ்மஸ்க்கு இதை செஞ்சு பார்த்துடலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செஞ்சீங்கனாலுமே தம் பிரியாணி இனிமேல் உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றி செய்யுங்க. இந்த வருஷம் happy new year, happy Christmas. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.